ராவணனை பத்தி நான் சொல்லணும்னு அவசியமே இல்லை. ரொம்ப சூப்பரான ஒரு பர்ஃபார்மர், நல்ல ஒரு ஹார்ட் ஒர்க்கர் கூட, நல்லா பண்ணான். ஆனா என்ன அப்படின்னா இன்னும் கொஞ்சம் பெட்டரா இருந்திருக்கலாம். அவனுடைய கான்செப்டே எனக்கு புரியவே இல்லை. அவனுடைய கான்செப்டே உட்காரல, சரிங்களா? அவனுக்கு இன்னும் கொஞ்சம் பெட்டரா நீங்க கொடுத்துருக்கலாம். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, ராமன் சீதை, இதற்கு இடையில ராவணன் வந்துட்டு சீதையை கடத்திட்டு போற அந்த கதைகள்லாம் பார்க்கும்போது நமக்கே புரியும். அது வந்துட்டு ஒரு சென்சிட்டிவான ஒரு டாபிக். அதை பேசுறதுக்கும் அதை வந்துட்டு காட்சி பதிப்பதற்கும் ரொம்ப வந்துட்டு நம்ம பயப்படணும். ஏன்னா பல மக்கள் வந்துட்டு விரும்பக்கூடிய ஒரு கடவுள், அப்படிதானே? அந்த கடவுளை பற்றிய ஒரு கதையை நீங்க சொல்ல போறீங்க. அதுவும் இந்த இடத்துல சீதையா வந்துட்டு ராமனினுடைய மனைவி வந்துட்டு இடம்பெறாங்க. ஸோ ஒரு தெய்வீக தன்மையுடைய ஒரு பெண்ணை பற்றிய ஒரு கதை அப்படிங்கிற ஒரு பார்வையில போகும்போது அதற்கான ஒரு கான்செப்ட் எல்லாம் இருக்கு. கொஞ்சம் ஒரு நாகரிகம், நன்னடத்தை இதெல்லாம் வேணும். என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம அண்ணன் ராவணனுக்கு வந்துட்டு கெட்டப்லாம் சூப்பரா இருந்தது. பட் கான்செப்டை இன்னும் கொஞ்சம் பெட்டரா நீங்க கொடுத்துருக்கலாம். அவன் நல்லா தான் பண்ணான், நீங்க கொடுத்துருக்கலாங்கிறது தான் என்னுடைய கருத்து.